தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வேறொரு இடத்துக்கு, தமிழகத்திலிருந்து வேறொரு இடத்துக்கு மாற்றப்பட போகிறார், இல்ல அவரு கட்சியிலிருந்து விலக போகிறாரு அப்படின்னு சொல்லி அவரை கட்சியிலிருந்து நீக்க போறாங்க. இந்த மாதிரி பலவிதமான வதந்திகள் ரொம்ப பரவலாக ரொம்ப தீயா பரவிட்டு இருக்கு. இதுல முக்கியமான விஷயம், பாஜக தொண்டர்களாக இருக்கட்டும், கட்சி நபர்களாக இருக்கட்டும், இல்ல வந்து பொதுமக்களாக இருக்கட்டும், அவர்களுடைய எதிர்பார்ப்பை விட இப்போ எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய திராவிட மாடல்களுக்கு இந்த விஷயம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதும் அதை பற்றிய செய்திகளை அதிகமாக சோசியல் மீடியால, சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். அண்ணாமலை அவர்கள் ஒரு IPS ஆக உடுப்பி, சிக்மங்களூர் இந்த கர்நாடகா மாநிலத்துல பணிபுரிஞ்சிட்டு ஒரு நேர்மையான அதிகாரியாக இருந்த ஒருவர், ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக நமது தமிழகத்துல காலடி பதித்தாரு. தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த நபர் கர்நாடகால ஒரு சிங்கம், காவல் சிங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வாங்கினாரு. ஒரு சினிமால தான் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம பார்த்திருப்போம், ஒரு நேர்மையான அதிகாரியாக. ஆனா முதல் முறையாக இப்படி ஒரு நேர்மையான, தைரியமான, மக்களுக்காக களத்துல இறங்கி வேலை செஞ்ச ஒரு உயர் அதிகாரி அப்படின்னா அது அண்ணாமலை அவர்கள் தான். ஏன் அப்படின்னா செய்திகள்ல படிச்சதை தாண்டி நான் பர்சனலாவே அந்த சிக்மங்களூர், உடுப்பிலாம் நாங்க டிராவல் பண்ணியிருக்கும் போது எங்களுடைய காரை கட்சி கொடி பார்த்து நிறைய பொதுமக்கள் வந்து அப்ரோச் பண்ண விதம் எங்களை ரொம்ப பிரமிப்பை தந்துச்சு. ஏன்னா மக்களுக்கெல்லாம் அப்படி ஒரு அதிகாரி மேல ஒரு அவர் மேல ஒரு மதிப்பை தாண்டி ஒரு பாசம் அந்த மக்களிடம் நாங்க பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அப்படி ஒரு நேர்மையான அதிகாரி எங்களோட அந்த நேரம்லாம் பார்க்காம 1 மணி 2 மணிக்கெல்லாம் வந்து அவர் வந்து பேட்ரோலிங் வர்றதும், மக்கள் கிட்ட அவர்களுடைய குறைகளை கேட்கறதும், அதுக்காக அவர் பாடுபடுறதும் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. ஸோ அதனால இன்னைக்குமே அந்த கர்நாடக மக்கள் சொல்றது, இப்படி ஒரு தலைவர் தமிழகத்துக்கு கிடைச்சது தமிழ்நாட்டு மக்கள் செஞ்ச பாக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல இருந்து அவர் மேல ஒரு மதிப்பு ரொம்ப ஜாஸ்தியாவே எனக்கு ஆச்சு. அப்படிதான் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பாஜக தலைவரை இந்த பாரதிய ஜனதா கட்சியின் மேலிடம் இழக்குமா? வாய்ப்பு இல்லை. சரி, இந்த தமிழகத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியில வந்த பிறகு தலைவர் என்னென்ன பண்ணார்? அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஏர்லி அந்த 20ல வந்து என்ட்ரி ஆன பிறகு ஏர்லி எலெக்ஷனா ஒரு கண்டஸ்டண்டா அரவங்குறிச்சியில பார்ட்டிசிபேட் பண்ணாரு. அதுல வந்து அவர் தோல்வியுற்றதும் ரொம்ப ஏளனம் செய்யப்பட்டாரு. ஆனா ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா நானும் ஒரு எலெக்டட் வார்டு மெம்பர் ஐயப்பந்தாங்கல் பஞ்சாயத்துல. ஒரு திராவிட, அதாவது எதிர்கட்சிகளை தாண்டி ஒரு ஓட்டு வாங்குறதும் மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறதும் ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும் போதே அவர் யாருன்னு தெரியாத போது 25,000 ஓட்டுக்கு மேல வாங்கினார் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். இதுல கிண்டல் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா 5 காசு செலவு பண்ணாம நான் ஒரு தனி மனிதன், இந்த கட்சியை சார்ந்த நபர், மக்களுக்காக இதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு தன்னை அறிமுகம் செய்து கொண்டு களத்துல இறங்கி அத்தனை ஆயிரம் ஓட்டு வாங்கினாருன்னா அது மிகப்பெரிய வெற்றி தான். அதுக்கப்புறம் MP election, அதுக்கு முன்னதாக அவர் செய்த என் மண் என் மக்கள் யாத்திரை, மக்களோடு நிறைய தொடர்பு கொண்டு மக்கள் பிரச்சனையை தீர்த்து ஒரு அதாவது ஒரு அரசியல்வாதினா இப்படிதான் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும், ஒரு இந்த காசு கொடுத்தாதான் ஓட்டு அப்படின்ற நிலையை மாற்றணும்னு இப்ப வரைக்கும் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு உன்னத தலைவர் அண்ணாமலை அவர்கள். இப்படிப்பட்ட தலைவரை மக்களும் இழக்க விரும்ப மாட்டாங்க, கட்சி மேலிடமும் இழக்க விரும்பாது. அப்படிப்பட்ட நபர் இந்த தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடென்டிட்டியை கொடுத்தவர்.
அப்போ மற்ற தலைவர்கள்லாம் வேலை செய்யலையா அப்படின்னு கேட்டா இல்ல, நிறைய தலைவர்கள் நிறைய செஞ்சிருக்காங்க. ஆனா அவர்களையும் தாண்டி நிறைய விஷயங்களை மக்கள் பிரச்சனைகளை கையில எடுத்துக்கிட்டு எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய தவறுகளை சும்மா அவர் ஒண்ணு சொல்ல நான் ஒண்ணு சொல்லன்னு இல்லாம டேட்டாவோட நிறைய ப்ரூஃபோட மக்களுக்கு புரியும் விதமாக நிறைய விஷயங்களை கொண்டு சேர்த்தவர், நிறைய பிரச்சனைகளை தீர்த்தவர் அண்ணாமலை அவர்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு உன்னத தலைவர், ஒரு நேர்மையான அரசியல்வாதி நம்ம தமிழகத்துக்கு, குறிப்பாக தமிழக மக்கள் இழக்க விரும்ப மாட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் தான் கட்சி தலைவராக தொடரணுன்றது எங்களுடைய ஆசையும் வேண்டுதலும். 26ல தமிழக முதலமைச்சர் ஆகணுன்றது தான் வேண்டுதல். அதை கட்சி மேலிடம் நல்லாவே அறியும். ஏன்னா இப்படி ஒரு தமிழக அரசியல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவர் அண்ணாமலை அவர்கள். அதனால அவர் தான் தொடருவார் அப்படின்றது நாம நம்புவோம். அதுதான் நடக்கும்.